நம்ம yenave pesuvom ஓரங்க நாடகம். இதில் எல்லா கேரக்டரும் நான் தான் பண்ணியாகணும், வேறு வழியே இல்லை. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. காமெடியாக இருந்தால் சிரிச்சுக்கோங்க, இல்லைன்னா திட்டிக்கங்க. நான் சிபிஐல சேரணும்னு சொல்லி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கேன். ஓகே, நான் எக்ஸாம் எழுத போகிறேன். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், ஆல் the best சொல்லுங்கள். காட்சி 2, எக்ஸாம் பேப்பரை திருத்துறவரோட சீனு. எங்கே அந்த பேப்பரை கொடுங்க. என்ன இது, ஜேஎஸ்ஆர் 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 லட்ச தடவை எழுதி வச்சுருக்கான். சரி, இந்த ஜேஎஸ்ஆர்னா என்ன? ஜேஎஸ்ஆர்னா JSR Jai Shriram. Wow, he selected number 1 candidate. Very good, very good. காட்சி 3, நானே வந்துடுறேன். ரிசல்ட் வந்துருச்சு. இந்தியாவில் நான் தான் டாப்பர்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். பேப்பரில் நான் என்ன எழுதியிருக்கேன் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அப்புறம் நான் எப்படி ஃபஸ்ட்டு எடுக்காமல் இருப்பேன்? இனி எவ்வளோ பெரிய எக்ஸாமில் எவ்வளோ பெரிய கேள்வி எடுத்தாலும் ஆன்சரு ஒன்றே ஒன்று தான். அந்த 3 வேர்ட்ஸையே நான் ரொம்ப ஷார்ட்ஸாக 3 லெட்டரில் ஷார்ட்டாக எழுதினேன். அதுலேயே நான் ஃபஸ்ட் மார்க் எடுத்துட்டேன்ல. இப்போ நான் தான் சிபிஐ, கோச்சுக்காதீங்க, இந்த கண்ணாடியை போட்டுக்கிறேன். ராகுல் காந்தி கருப்பு பணத்தை வண்டி வண்டியாக வாங்கினார். இதோ போகிறேன், பிடிக்கிறேன். மிஸ்டர் ராகுல் காந்தி, நான் தான் சிபிஐலேருந்து வரேன். வேணா நீங்கள் விசிட்டிங் கார்டை பார்த்து, இல்லை ஐடி கார்டை பார்த்துக்கோங்க. நான் உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் இந்த எலெக்ஷன் கேம்பெயினில் 101 தடவை அதானி அம்பானிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கீங்க. அதில் எந்த மாற்ற கருத்தும் இல்லை, அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் நீங்கள் கடந்த 3 மணி நேரமாக அதானி அம்பானிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணவே இல்லை. அதுக்கு என்ன காரணம்? Obviously, I didn't go to any election campaign past 3 hours. I have a lot of works to do here and I'm also doing my preparation for the Modi's question. Mr. Modi every time arises unwanted questions. So I have to prepare for that answer too. Sorry Rahul Gandhi, நீங்கள் அதானி அம்பானியை பற்றி 3 மணி நேரமாக பேசாததுனால உங்களுக்கு வண்டி வண்டியாக காசு வந்திருக்கிறதா நான் கேள்விப்பட்டு தான் நான் இங்கே வந்தேன். The crack always cracks the jokes like this. What I want to do. And okay, you're from CBI, right? And you can search everywhere. Shall I go for the election campaign? Is there is any problem for you? இல்லைங்க, நீங்கள் கேம்பெயின் போய்க்கங்க, நாங்கள் இங்கே செக் பண்ணிட்டு போய்க்கிறோங்க. இவனுங்க சும்மா இருக்காமல் ஏதாவது பேசி விடுறது, அப்புறம் சிபிஐ போய் பாருங்கங்கிறது. வந்து பார்த்தா நம்ம கையில் ஒன்றும் சிக்கவும் மாட்டேங்குது. டெம்போ டெம்போ டெம்போங்கிறாங்க. டெம்போ நம்பரையும் கொடுக்கல, எங்கே நிற்கிதுன்னு சொல்லலை. கேட்டால் கருப்பு பணத்தை ஒழிக்கிறோம் அப்படின்னு சொல்ல வேண்டியது. இனி நான் இந்த பிரச்சனைக்காக அதானிக்கிட்ட போகிறதா இல்லை கம்ப்ளைண்ட் பண்ணவங்கிட்ட போகிறதா? சரி, ஒன்று பண்ணுவோம், கம்ப்ளைண்ட் பண்ணவங்கிட்டே போவோம். ஏன்னா அங்கே போனால் தான் அவர் ஏதாவது குழு கொடுப்பாரு, அதை போய் எதை கேட்டு வருவோம். காட்சி 4. சார், இங்கே கண்ணாடியை கழுத்தில் இப்போ நான் மோடி போய் பேசி 4 வார்த்தை கேட்க போகிறேன். ஏன்னா கம்ப்ளைண்ட்டை கொடுத்தது மிஸ்டர் மோடி தான். ஸோ அவர்கிட்ட கேட்கும்போது 4 க்ளூ கிடைக்கலாம்ல. நமஸ்கார் மோடிஜி, அம்கோ ஹிந்தி நகி மாலூம், தமிழ் ஒன்லி அச்சி மாலூம். We always use to say ஹிந்தி தெரியாது போடா. ஸோ நான் தமிழ்லேயே கேள்வி கேட்குறேன், நீங்கள் தமிழ் டிரான்ஸ்லேட்டரை வச்சு தமிழ்லேயே பதில் சொல்லிக்கலாம். As usual. Modiji, நேற்று நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்க, அந்த வண்டி அதை பற்றி ஏதாவது சொல்லுங்க. அப்போ எனக்கு ஒரு 6 வயசு இருக்கும். சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் ஒரு சின்ன மீனை பிடிக்கலான்னு தான் ஆற்றுக்கு போனேன். ஆனால் சின்ன முதலையை பிடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தேன். சொன்னா நம்ப மாட்டீங்க, அது ஒரு முதலைன்னே எனக்கு தெரியாது. <laughs> வீட்டுக்கு வந்து சொந்தக்காரங்கெல்லாம் பார்த்து இது மீன் இல்லைப்பா முதலைன்னு சொன்னாங்க. திருப்பி கொண்டு போய் ஆற்றுல விட்டேனா அப்படிங்கிறத நான் சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் அடுத்த கேள்வி கேளுங்க. சார், நான் CBIல இருந்து வரேன். நீங்கள் நேற்று கொடுத்த கம்ப்ளைண்ட்டை பார்த்து நான் ராகுல் சார் கிட்ட போய் கேட்டுட்டேன், அவர் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதை பற்றி தான் நான் உங்ககிட்ட கேட்க வந்திருக்கேன். எஸ் எஸ் எஸ். நான் ஏன் குஜராத்லேருந்து வாரணாசி போய் நின்னுன்னு நினைக்கிறீங்க? நானா அங்கே போகல, என் அம்மா என்னை கூப்பிட்டா. அம்மாங்கிறது கங்கை நதி. 2014 அம்மா கூப்பிட்டதுனால போனேன். 2019 அம்மா அழைச்சதுனால போனேன். இந்த 2024 அந்த அம்மா கூப்பிடுதோ இல்லையோ, நான் கண்டிப்பாக போயே தீரணும். அதுதான் நல்ல மகனுக்கான அழகு. ஐயோ ஜி ஜி, நான் CBI G, CBI. Yes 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 yes. Democracy அது என் பிளட்ல இருக்கு, ஜீன்ல இருக்கு, என் டிஷர்ட்ல இருக்கு, என் கூலர்ஸ்ல இருக்கு, என் கேப்ல இருக்கு. ஸோ இப்படி எல்லா பக்கமும் நான் ஜனநாயகத்துக்கு வேண்டிய வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இந்தியாவோட ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டியது என்னோட கடமை. ஐயோ ஜி ஜி, நான் CBI CBI CBI, I am from CBI. அதுதான் பிளாக் மணி, அதானி, டெம்போ, ராகுல், அதை பற்றி தாங்க பேச வந்தேன். நான் 2019 சில வாக்குறுதிகளெல்லாம் கொடுத்தேன். நான் கொடுத்த எல்லா வாக்குறுதிகளும் நான் நிறைவேற்றிட்டேன் அப்படிங்கிறத நான் நம்பலை, நீங்கள் நம்பித்தான் ஆகணும். ஒருவேளை நீங்கள் இதை நம்பாமல் காங்கிரஸ்க்கு ஓட்டு போட்டிங்கன்னா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களோட சொத்துக்கள், தாலி, எரும மாடு, இது எல்லாமே உங்ககிட்ட இருந்து எடுத்து அவங்க கிட்ட கொடுத்துருவாங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இந்தியா கிரிக்கெட்ல தோத்ததுக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? அந்த கிரவுண்ட்ல விளையாண்ட 11 பேர் மட்டும் இல்லை, இந்தியா ஜெயிச்சே ஆகணும்னு யாகம் பண்ண இந்திய மக்கள்னால தான். அவங்க சும்மா போய் யாகம் பண்ணலை, நாள் நட்சத்திரம் இதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு தான் அவங்க சொன்னாங்க. இதெல்லாம் பார்த்தா அவங்க தான் சொன்னாங்க, அகமதாபாத்தில் இருக்க மோடி ஸ்டேடியத்தில் விளாண்டாங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்கன்னு சொன்னாங்க. மோடிஜி, நான் நீங்கள் செட்டப் பண்ண ரிப்போர்ட்டர் இல்லை, CBI. நீ மட்டும் யாரு? நீயும் அதே தானே. நான் பண்ண செட்டப்பில் தான் இங்கே எல்லாமே நடந்துட்டுருக்கு. உதாரணத்துக்கு இடின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, அதை பற்றி தெரியும்ல. கட்சிக்கு சில ஆட்களை வாங்கன்னு கூப்பிடுவேன், அவங்க வரமாட்டேன்னு சொல்லிடுவாங்க. அடுத்த நாள் நியூஸ் பேப்பரில் அவங்க பெரிய ஊழல் குற்றவாளி அப்படின்னு நியூஸ் வந்துடும். உடனே நான், ஆமாம் நீ எந்த டிபார்ட்மெண்ட்டு? ஓ CBI, okay. அதான் இன்னொரு டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அவங்கள அனுப்பிச்சிருவேன். அவங்க போய் தரோவாக செக் பண்ணிட்டு வந்த உடனேயுமே அவர் கட்சியில் வந்து சேர்ந்துருவார். இருந்தாலும் எங்களோட இந்த ஆப்ரேஷன்ஸில் ஃபெயிலியரான இடங்களும் நிறையா இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு 4-5 பேரை சொல்லணும்னு நினைக்கிறேன். மிஸ்டர் DK Sivakumar, இப்போ கர்நாடகாவோட டெபுட்டி சிஎம். அப்புறம் மிஸ்டர் ப சிதம்பரம், அவங்க இந்தியாவோட முன்னாள் ஃபினான்ஸ் மினிஸ்டர். என்னென்னமோ நாங்களும் பண்ணி பார்த்தோம், அவர்கிட்டயும் எங்களோட மிஷின் அன்பாசிபிளாக முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் டிஎம்கேல இருக்கிற ஆராசா, அவர் திருப்பி எங்களவே சாத்து சாத்துன்னு சாத்திட்டார். இப்போ ப்ராசஸில் செந்தில் பாலாஜி, அரவிந்த் கெஜ்ரிவால், சிபு சோரன் இவங்கெல்லாம் அப்படியே இருக்காங்க. ஆனால் யாரும் வர மாதிரி தெரியல. சில நேரங்களில் கடவுள் எங்களுக்கு விரோதமாகவும் சில வேலைகளை பண்ணிடுறாரு. So we wait and see. சரி, நீ எதுக்கு வந்த? ஜி, நான் தான் முதல்லயே சொன்னேனே ஜி, புதுசாக CBIல சேர்ந்துருக்கேன். நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட் படி அதானி கிட்டேருந்து ராகுல் காந்தி காசு வாங்கினதா சொன்னீங்கல்ல, அந்த டெம்போவோட நம்பரை மட்டும் கொடுங்க ஜி. ஓஹோ ஹோ, டெம்போ நம்பரை கேட்டிங்களா? அது கடந்த ஒரு 5-6 நாளாக என்ன நடக்குதுன்னே தெரியல. நான் என்ன பேசுகிறேன்னு எனக்கே தெரியல. முதல் கட்ட எலெக்ஷன் தொடங்குற வரைக்கும் 400 எனக்கு தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அன்ஃபார்ச்சுனேட்லி அதில் ஒரு 90 போயிடுச்சு. இரண்டாம் கட்ட தேர்தல் வந்தப்போ ஓகே, ஏதோ நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அதுலேயும் பெருசாக எதுவும் இல்லை. மூன்றாம் கட்ட தேர்தல் எனக்கு முக்காடே ஓட்டு விட்டுருச்சு. அதனால நான் என்ன பேசுகிறேனே தெரில, என்ன சொல்லிட்டு இருக்கேனே எனக்கு தெரியல. அப்படி நான் ஏதாவது சொல்கிறத நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். நான் என் வேலையை ரிசைன் பண்ணலானே முடிவு பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் இப்போ கேட்ட இந்த ஓரங்க நாடகம் எப்படி இருந்துச்சுன்னெல்லாம் எனக்கு தெரியல. பண்ணணும்னு தோணுச்சு, பண்ணிட்டேன். நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா கூட பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் அடுத்து ஓட்டு போட போகிற நீங்கள் எந்த தப்பும் பண்ணிடக்கூடாதுல்ல. 3 கட்ட இப்போ நடந்து முடிஞ்ச 3 கட்ட தேர்தலும் மோடிக்கு முக்காடு போட்டுருச்சு அப்படிங்கிறது என்னமோ உண்மைதான். ஆனால் இன்னும் நடக்க போகிற பல கட்ட தேர்தல்களும் மோடியோட முக்காடை எடுக்க விடாமல் பண்ணணும். இப்போவும் சொல்கிறேன், எனக்கு ஹிந்தி தெரியாது. வடநாட்டிலேருந்து வந்த ஏதாவது பிரதர் இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்கள் பிரதர்ஸுக்கு அங்கே இருக்கிறவங்க கிட்ட கூப்பிட்டு சொல்லுங்க, டே இந்திய கூட்டணிக்கு ஓட்டு போடுங்கடான்னு. தமிழ் தெரிஞ்ச வட இந்திய சகோதரர்கள் உங்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களோட சகோதரர்கள் கிட்ட கூப்பிட்டு சொல்லுங்க, ஓட்டு இந்தியா கூட்டணின்னு. சேவ் இந்தியா அப்படின்னு சொல்லிருங்க, சேவ் டெமோக்ரஸி கம்பல்சரின்னு சொல்லிருங்க. ஸோ ஓட்டு இந்தியா கூட்டணி அப்படிங்கிறத ஃபைனலாக சொல்லிருங்க. இந்திய கூட்டணி ஜெயிச்சாதான் இந்தியாவே ஜெயிக்க முடியும், சந்தோஷமா இருக்க முடியும்னு உறுதியாக சொல்லிருங்க. மொத்தத்தில் எல்லா காட்சிகளும் முடிந்து நாடகம் நிறைவு பெற்றது. நன்றி, வணக்கம்.